நீதிமன்றத்தில் தன்னை பெற்றுக்கொண்டதற்காக பெற்றோர்கள் மீது வழக்கு போடுற ஒரு சிறுவனோட கதை தான் capernaum. இது ஒரு ஈரானிய படம். இந்த சின்ன பையன் தான் இந்த படத்தோட கதாநாயகன். இவன் ஒரு அகதி. இவன் பிறந்த தேதி இவனுக்கோ இவன் பெற்றோருக்கோ கூட தெரியாது. பர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு கூட வசதி இல்ல. அந்த அளவுக்கு இவங்க குடும்பம் பொருளாதார கஷ்டத்துல இருக்கு. இந்த பையனுக்கு 3 சகோதரிகளும் இருக்காங்க. இந்த பையன் அந்த பகுதியில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல வேலைக்கு போய் தான் அந்த குடும்பத்தை ஓரளவுக்கு பாத்துக்கிறான். இவனும் இவனோட அக்காவும் தான் வீட்டுல ஓரளவுக்கு பெரியவங்க. மற்றவங்க 2 பேரும் குழந்தைங்க தான். இந்த பையன் அப்பப்போ தெருக்கல்ல ஐஸ் விற்கவும் செய்வான், குழந்தைகளையும் கவனிச்சுக்கிட்டே. அப்படி ஒரு நாள் ஐஸ் வித்துட்டு இருக்கும்போது தான் அக்காவுக்கு பீரியட்ஸ் ஆகி ரத்தக்கரை பட்டிருக்கத சைன் பாக்குறான். ஆனா அதுக்கு தேவையான பேட் வாங்குற அளவுக்கு கூட அவன்கிட்ட காசு இருக்காது. அப்பதான் இந்த பையன் யோசிக்கிறான், தான் வேலை செய்யற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் யாருக்கும் தெரியாம பேட் எடுத்துட்டு வந்து அதை எப்படி பயன்படுத்தணும்னு அக்காக்கு ஐஸ் விற்கிற மறைமுகமான இடத்துல அக்காவை போய் பேட் வைக்கவும் சொல்லுவான். அந்த பையனுக்கு அவன் அக்காவும் அந்த வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைகளும் அவ்வளவு பிரியம். வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒன்றுமே இருக்காது. 3 வேளை சாப்பாடு, பொழுதுபோக்குன்னு எதுவும் இல்லாம அந்த ஒரு சின்ன கட்டடத்துல அமைதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த பையன் வேலை செய்யற கடையோட ஓனருக்கு இந்த பையனோட அக்காவை கல்யாணம் பண்றதுக்கு ஒரு ஆசை இருக்கும். இத்தனைக்கும் அந்த பெண்ணோட வயசு ஒரு 15-16 தான் இருக்கும். ஆனா இவங்க வாழ்ற இடமே அந்த ஓனருக்கு சொந்தமானதுதான். இந்த பையனோட குடும்பத்தோட பொருளாதாரத்தை பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு அகதி அப்படிங்கறதையும் பயன்படுத்தி இந்த பையனோட அக்காவை திருமணம் செஞ்சு வைக்க சொல்லி அந்த ஓனர் வீட்டுல வந்து பொண்ணும் கேட்பாரு. ஆனா அந்த பையன் செயின் எவ்வளவு போராடியும் அவனால தடுத்து நிறுத்த முடியாது. அவங்க அந்த திருமணத்தை நடத்திய முடிச்சிருவாங்க. இதுல ரொம்ப மன உளைச்சலுக்கான செயின் வீட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்குல போயிட்டே இருப்பான். அங்கதான் சர்க்கஸ்ல வேலை செய்யற ஒரு தாத்தாவை பார்த்து அவர்கிட்டயே தஞ்சம் அடைஞ்சிருவான். அந்த சர்க்கஸ் அவன் அங்க சந்திக்கிற இன்னொரு அகதி, அந்த அகதியோட குழந்தை, அந்த இடத்துல எப்படியாவது வெளிநாட்டுக்கு செல்லணும்னு துடிக்கிற இன்னொரு பெண் சிறுமி, இப்படின்னு காட்சிகளை கொண்டு போய் அடுக்கடுக்கா பாக்குற நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டே இருக்கும் இந்த படம். இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஏற்படுத்துற தாக்கம் எல்லாரும் பார்த்து உணர வேண்டிய ஒண்ணு. இந்த படத்துல எந்த ஒரு இடத்துலயும் கருத்தே சொல்லப்படாது, அதுக்கு அவசியமும் இருக்காது. ஆனா இந்த படத்துல உள்ள ஒவ்வொரு காட்சிகளும் உங்களுக்கு பல விஷயங்களை சொல்லித்தரும். கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய படங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதுல கூடுதலான சுவாரஸ்யம் என்னன்னா, இந்த படத்துல வர்ற கதாநாயகனுக்கு இதுதான் முதல் படம். இந்த பையன் நிஜ வாழ்க்கையிலையும் ஒரு அகதி தான். இன்னொன்னு, இந்த படத்தோட இயக்குனர் ஒரு பெண்.